நான் தான் சொல்லிட்டேனே, டிஎம்கே என்கின்ற நான் நேற்றைக்கு கோயம்புத்தூரில் நடந்ததே பச்சை மக்கள் விரோத செயல்பாடு, திமுகவோட பயங்கரவாத ஆதரவு செயல்பாடு. நீங்கள் பங்களாதேஷ் இந்துக்களுக்காக அழப்படாதுன்னு எங்கள் ஒர்க்கர்ஸோட குறவளைய நெரிச்ச ஸ்டாலின் அரசாங்கம், காவல்துறை ஒரு பயங்கரவாதிக்கு வந்து ஆயிரக்கணக்கில் த இந்தியாவில் இருக்கின்ற எல்லா பயங்கரவாத அமைப்பும் பிஎஃப்ஐலேருந்து தடை செய்யப்பட்ட இயக்கங்கள், அல்லும்மாலேருந்து எல்லாம் இதில் இருக்கிறவங்கெல்லாம் ஒன்று கூட எப்படி பார்த்துட்டு போலீஸும் தமிழ்நாடு அரசாங்கமும் எப்படி சும்மா இருக்கீங்க? ஆகவே இந்த மக்கள் விரோத பயங்கரவாத ஆதரவு அரசாங்கம் தமிழக அரசியல் களத்திலிருந்து முழுமையாக நீக்கப்பட வேண்டும் என்கின்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கிற மாதிரியே மக்களுக்கும் இருக்கு.
வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சென்ற அந்த அமைச்சர்கள் மற்றும் எம்எல்ஏக்கள் வந்து தொடர்ந்து விரட்டி அடிக்கப்படுவதும் எதிர்ப்பு கிளம்புகிறது.
நன்றி.
இதை பத்தி எப்படி பாக்குறீங்க?
அது நீங்கள் ஏற்கனவே நீங்கள் தான் கேட்டீங்கன்னு நினைக்கிறேன் முதல் கேள்வி. அதே மா மக்கள் வந்து இந்த ஸ்டாலின் அரசாங்கத்தை கண்டு வெறுத்து போயிருக்கிறார்கள். காரணம் என்னென்னா, நீங்கள் வந்து அதாவது பொதுவாகவே இந்த திராவிடியன் ஸ்டாக்குக்கு என்னென்னா நெறிமுறைகள் ஒழுக்கம் ஒருத்தனுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிற மிக மோசமான அமைப்புகள், ஒழுக்கக்கேடர்கள், அவங்க தான் திராவிடியன் ஸ்டாக்கு. அதனால் அவங்க திருவண்ணாமலையை ரியல் எஸ்டேட் ப்ராப்பர்ட்டி மாதிரி நினச்சி அதனுடைய சுற்றுச்சூழலை கெடுத்ததுனால இன்னைக்கு வந்து ஒரு வீடு இடிஞ்சு விழுந்து ஏழு பேர் இறந்துருக்காங்க. ஜியாலஜிஸ்ட் என்விரான்மெண்டலிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, வயநாட்டில் நடந்தது போல் திருவண்ணாமலையில் நடக்கலாம்னு. ஆனால் அந்த பிரஜையே இந்த ஒழுக்கக்கேடர்களுக்கு இல்லை. அதனால தான் அதனால் நீங்கள் பார்த்தா இப்போ மத்திய அரசாங்கம் ஃபஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கோடி ரூபா ரிலீஸ் பண்ணியிருக்கு. எத்தனை வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கோம்? ஒரு லட்சம் வீடு, ஒன்றரை லட்சம் வீடு. அப்போ ஒரு வீட்டுக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கொடுத்தா கூட சென்டர் கொடுத்த பணமே போதும். ஆனால் மாநில அரசாங்கம் எவ்வளோ பணம் கொடுத்துருக்கு எனக்கு மறந்து போச்சு, ரெண்டாயிரம் ரூபா. எங்க மக்களை ஏமாத்துற சர்க்காரில் நீங்கள் சென்டர் கொடுத்த பணத்தை கூட நீங்கள் வந்து மக்களுக்கு நிவாரணத்துக்கு கொடுக்க மாட்டீங்களா? பாருங்க நீங்கள் எல்லா விதத்துலையும். நான் அன்றைக்கி ஒரு வீட்டில் டிவி நியூஸ் கேட்டுட்டு இருந்தேன். மாநில அரசு பணம் கேட்குதுன்னு அவங்க சொன்ன உடனே, ஐயோ ஐயா சென்டரை கொடுக்க சொல்லாதீங்க, அத்தனையும் சாப்பிட்ருவாங்கன்னு. நீங்கள் மக்களோட மக்கள் இப்போ நாம் இன்னமும் கூட மத்திய சர்க்கார் உதவி செய்யணும்னு கேட்போம். பாரதிய ஜனதா கட்சி அந்த நிலைப்பாடு தான். ஆனால் மக்கள் என்ன நிலைப்பாட்டில் இருக்காங்க? கொடுக்குற பணத்தை சாப்பிட்ருவாங்க. நீங்கள் பார்த்தா இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபா வீட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாயா? அப்போ சென்டர் கொடுத்தது அதிகம் தானே. ஆகவே விவசாயிகளுக்கும் இன்னைக்கு விவசாயிகள் வந்து ஒரு விதத்தில் பாதிப்புக்கு பிறகும் மகிழ்ச்சியாக இருக்கிறது காரணம் இன்சூரன்ஸ். மத்திய அரசாங்கத்தினுடைய கிசான் இன்சூரன்ஸு.